மலேசியாவில் மக்களை மயக்கும் பத்து இடங்கள். இந்தியர்கள் பல காலங்களாகவே வணிகம் மற்றும் சுற்றுலா என்று நட்பு பாராட்டும் நாடுகளில் மலேசியா மிக முக்கிய இடம் பிடிக்கிறது. இந்தியர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா என்றதும் முதலில் நினைவுக்கு வருவது மலேசியா, சிங்கப்பூர் போன்ற அண்டைய நாடுகளேயாகும். தற்போது இந்தியர்கள் மலேசியாவிற்கு விசா இல்லாமலேயே பயணம் செய்யலாம் என்று மலேசிய அரசாங்கம் அறிவித்தது இந்தியர்களை மேலும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதனால் நிறைய சுற்றுலா பயணிகள் மலேசியாவிற்கு வருகை தருவார்கள் என்று அந்நாட்டு அரசாங்கம் நம்புகிறது. இப்போது மலேசியாவில் சுற்றுலா பயணிகளை கவரும் பத்து இடங்கள் எதுவென்று காணலாம் வாங்க. டோட் மலேசியாவின் தலைநகரமான கோலாலம்பூரில் உள்ள பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட எண்பத்தெட்டு அடுக்குகளைக் கொண்ட வானளாவிய கட்டிடமாகும். இக்கட்டிடம் ஆயிரத்து நாநூற்று எண்பத்தி மூன்று அடி உயரம் கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு முதல் இரண்டாயிரத்து நான்கு வரை உலகிலேயே உயரமான கட்டிடம் என்ற பெருமையை கட்டிட வடிவமைப்பாளர் சீசர் பெல்லி ஆவார். டோட் ஸ்டே பினாங் ஒரு தீம் பார்க்காகும். இங்கே நிறைய விளையாட்டுகளும் பொழுதுபோக்குகளும் உண்டு. இந்த தீம் பார்க்கே முதன் முதலில் வெளி விளையாட்டுகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தியது. மகிழ்ச்சியாக இருக்க வயது தேவையில்லை என்பதை புரிய வைத்தது. இவ்விடம் மலேசியாவில் உள்ள பெனாங்கில் அமைந்துள்ளது. சிப்லைன், மலை ஏறுவது போன்ற சாகச விளையாட்டுகள் உள்ளது. உலக கின்னஸ் ரெக்கார்டில் இடம்பெற்ற நீண்ட நீர் சறுக்கு விளையாட்டும் இங்கு உள்ளது. லங்காவி தீவை சுற்றி பார்க்க வரும்போது கண்டிப்பாக செய்ய வேண்டியது லங்காவி சை கேப்பில் சவாரியாகும். பத்து மில்லியன் வருட பழமையான மழைக்காடுகளின் அழகை சை கேப் மூலம் பார்த்து ரசிக்கலாம். இந்த சவாரியில் சுமார் இரண்டு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் காட்டை சுற்றி பார்க்க கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் செலவழித்து இந்த சவாரியை செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. நவம்பர் முதல் ஏப்ரல் மாதங்களில் இவ்விடத்திற்கு வருவது சிறந்ததாகும். மலேசியாவில் உள்ள கோலாலம்பூர் சிட்டி சென்டரில் உள்ள பூங்காவே கேஎல்சிசி பூங்காவாகும். இப்பூங்கா பச்சை பசேலென்று செடிக்கொடிகளைக் கொண்டு பெட்ரோனாஸ் கோபுரத்தை சுற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இப்பூங்கா ஐம்பது ஏக்கரை கொண்டது. ஜாக்கிங் செய்வதற்கான இடம், குழந்தைகளுக்கான விளையாட்டு மைதானம், நீச்சல் குளம் போன்றவை இப்பூங்காவில் உள்ளது. தினமும் காலை மாலை இங்கே மக்கள் வரலாம். இப்பூங்காவில் எல்லோரும் இலவசமாக அனுமதிக்கப்படுகிறார்கள். இங்கு இரண்டு இசை நீரூற்றுகள் இருக்கிறது. தினமும் எட்டு, ஒன்பது, பத்து மணிக்கு இந்நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களுக்காக ஆரம்பிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். டோட் இங்கே குகை கோவிலானது மலேசியாவில் உள்ள கோம்பாக்கில் அமைந்துள்ளது. மலாய் மொழியில் பத்து என்றால் கல் என்று பொருள். இந்தியாவிற்கு அடுத்து முருகனுக்காக அமைக்கப்பட்ட பெரிய கோவில் என்றால் அது இக்குகை கோவிலேயாகும். வருடாவருடம் தைப்பூசம் இங்கே பிரசித்தியாக கொண்டாடப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. பத்து குகையில் இருக்கும் சுண்ணாம்பு கற்கள் நானூறு ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகிறது.
தங்க நிறத்திலான உயர்ந்து நிற்கும் முருகன் சிலை உலக பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். இக்குகையை ஏறி செல்வதற்கு மொத்தம் இருநூற்று எழுபத்திரண்டு படிகள் உள்ளது. டோட் கோலாலம்பூரில் உள்ள ஜாலன் அலார் ஐநூறு மீட்டர் கொண்ட உணவுகள் விற்கப்படும் தெருவாகும். இது உணவிற்கென்றே மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாகும். ஒரு காலத்தில் சிவப்பு விளக்கு பகுதியாக இருந்த இடம் இன்று மாற்றம் கண்டுள்ளது என்றே சொல்ல வேண்டும். சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக சென்று பார்க்க வேண்டிய இடத்தில் ஜாலன் அலார் நிச்சயமாக உள்ளது. இங்கு இருக்கும் மசாலாக்களின் வாசம், வியாபாரிகளின் கூவல்களும் இந்த இடத்தை திருவிழா கோலத்தில் வைத்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. டோட் மலேசியாவில் உள்ள ஜார்ஜியா டவுனில் அமைந்துள்ள இந்த மியூசியம் பினாங் பெரனாக்கன் பரம்பரையை சேர்ந்ததாகும். இந்த மியூசியம் பார்ப்பதற்கு பச்சை நிறத்திலான வீடு போன்றே காட்சியளிக்கும். இது சர்ச் ஸ்ட்ரீட், ஜார்ஜியாவில் உள்ளது. இந்த இடம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சீன தொழிலதிபரான சுங்கென்கியூவின் அலுவலகமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த மேன்ஷனில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேரனாக்கன் கலைப்பொருட்கள் உள்ளது. மேலும் உட்புற வடிவமைப்பும் மற்றும் உணவருந்தும் மேசையை அனைவரின் பார்வைக்காகவும் வைத்துள்ளனர். அமேசிங் ரேஸ் போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலும் இவ்விடம் காட்டப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். டோட் மலேசியாவில் உள்ள லங்காவி தீவில் உள்ள கடற்கரைதான் பாண்டாய் செனாங் பீச். இந்த கடற்கரை அதன் அழகிற்கும் வெள்ளை மணலுக்கும் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த கடற்கரை லங்காவி தேசிய விமான நிலையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்துள்ளது. இரவில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இசை நிகழ்ச்சி நடைபெறும். இந்த இடத்தில் எண்ணற்ற உணவு விடுதிகள் இருக்கின்றது. எனவே சுற்றுலா பயணிகளுக்கு பொழுதுபோக்கிற்கு மிகவும் சிறந்த இடமாக இந்த கடற்கரை அமைந்துள்ளது. டோட் மலேசியாவில் உள்ள சாராவாக் மிர்னி டிவிஷனில் உள்ளது குணுமுழும் தேசியா பூங்கா. இந்த பூங்கா யுனெஸ்கோ உலக பாரம்பரிய களங்களில் பட்டியலில் ஒன்றாக இருக்கிறது. இக்குகை அதன் அழகிற்கும் நிலப்பரப்பிற்கும் மலைகள் மற்றும் அருவிகளுக்கு பிரசித்தி பெற்றதாகும். சாராவாக் குகைதான் உலகிலேயே பெரிய குகை. அறுநூறு மீட்டர் நீளமும் நானூற்று பதினைந்து மீட்டர் அகலமும் எண்பது மீட்டர் உயரமும் கொண்டதாகும். இவ்விடத்தை சுற்றி பார்க்க இரண்டு முதல் மூன்று நாட்கள் ஆகும். இந்த பூங்காவில் வனவிலங்கு, செடிகள், பூக்கள் போன்ற வகைகள் உள்ளது. தீர்கேவ்தான் உலகிலேயே இரண்டாவது குகை வழியாகும். இக்குகை நூற்று இருபது முதல் நூற்று ஐம்பது மீட்டர் விட்டம் கொண்டது. முழுங்கிலுள்ள தூய்மை நீர் குகை அமைப்புதான் உலகிலேயே எட்டாவது நீளமான குகையாகும். சாராவாக் குகைதான் உலகிலேயே இயற்கையாக அமைந்த மிகவும் பெரிய குகையாகும். இதில் நாற்பது போயிங் எழுநூற்று நாற்பத்தேழு விமானத்தை வைக்கும் அளவிற்கு இடம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. டோட் மலேசியாவில் உள்ள சாப்பாவிலேதான் உயரமான மலையான கின்னபால் உள்ளது. இம்மலை பதிமூன்றாயிரத்து நாநூற்று முப்பத்தைந்து அடி உயரம் கொண்டது. இது உலகிலேயே தீவுகளில் உள்ள மூன்றாவது உயரமான மலையாகும். இம்மலை உலக பாரம்பரிய களங்களில் ஒன்றாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. மார்ச் முதல் செப்டம்பர் வரை இம்மலையை பார்வையிடுவதற்கு உகந்த மாதங்களாகும். உலகிலுள்ள முக்கியமான பல்லுயிர் பாரம்பரிய தளமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
உலகம் முழுவதிலிருந்து வரும் சாகச விரும்பிகள் இங்கே மலையேற்றம் செய்ய விரும்புகிறார்கள். டோட் மலேசியாவில் சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கு எண்ணற்ற இடங்கள் உள்ளது. எனினும் இந்த பத்து குறிப்பிட்ட இடங்களை மறக்காமல் பார்வையிடுவது சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு தனி அனுபவத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாகும்.
நன்றி. நானே ஓனர், நானே. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார்.
ஓகே.
என்னன்னா போன வாரம் நான் வந்து சாப்பிட்டேன்ல சார், அந்த மாதிரி தரமான சாப்பாடு இங்கே தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டியை கூட்டு வந்திருக்கேன் sir.
ஆ ஆமாம், கண்டிப்பாக சார். நீங்கள் உண்டாவுறீங்களோ இல்லையோ, உங்கள் பொண்டாட்டி குண்டாகும் சார். இங்கே சாப்பிட்டா நல்ல சாப்பாடு sir.
Okay, thank you sir.
Okay.
இலையை போட்டு என்னென்ன ஐட்டம் இருக்கோ எல்லா ஐட்டமும் கொண்டு வாங்க.
ஆ ரைட் சார். நம்ம எதையும் பாகுபாடு வைக்கிறது சார், எல்லாத்தையுமே வைப்போம். எது வேணுமோ சாப்பிடுங்க மேடம்.
ஓகே.
ஐம்பது ரூபா தானா சாப்பாடு?
ஆமாம் ஆமாம், ஐம்பது ரூபா தான்.
முழு சாப்பாடா?
முழு சாப்பாடு. உக்காரு.
சாப்பிட்றத பார்த்தா மொத்தத்தை துண்டு போயிடும் போல இருக்கு.
ஏங்க நான்வெஜ் ஹோட்டலா இது?
வெஜ்ஜு ஹோட்டல்மா?
வெஜ்ஜா?
ஆமாம்மா,
என்னங்க வாரத்துல ஏழு நாள் உங்க அம்மா வெஜ்ஜு தான் செய்யுது, இன்னைக்குமா?
அப்போ நீ வீட்டில் சமைக்கிறது இல்லையா? இலைங்க இது சாப்பிட்றாதீங்க.
சார் இலை கிழிஞ்சிருக்கு
தச்சு தட்டா தண்ணி நீங்களே ஊற்றிக்குங்க. முன்ன முன்ன சோறே பார்த்தது இல்லையோ?
நானே ஊற்றிக்கிறேன்
இலை சீக்கிரமாக கழுவுங்க சார், நிறைய கூட்டம் வந்துச்சுன்னா அப்புறம் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
சார். சாப்பாடு நிறைய இருக்குல்ல
ரெண்டு கோலம் போட்டுறேன் அப்படியே. நான் வாசலில் தண்ணி தெரியாமல் தெளிக்கிறேன்.
சார். கொஞ்சமா கொஞ்சமா
சார்? எனக்கு நிறைய வைங்க, நான் நிறையவே சாப்பிடுவேன்.
கொஞ்சமா வாங்கிக்கிறி
அப்படியே பேசனோடு துண்டு போயேன்
சார்.
சார். சாம்பார், காரக்குழம்பு, ரசம், மோர், தயிர்
எல்லாமே எடுத்துட்டு வாங்க, எல்லாமே.
சாம்பார் மட்டும் போதும். சாம்பார் மட்டும்
மொத்தத்தையும் குழைச்சா துண்ண போகிறேன்.
சீக்கிரம் கொண்டு வாங்க சார். என்ன முள்ளங்கியா?
ஆமாம் சார்.
சார் எனக்கு எனக்கு மூணு மூணு கரண்டி வைங்க.
மூணா? வேணாம் வேணாம், ஒன்று போதும் ஒன்று போதும்.
நல்ல மனுஷன்டா.
கொஞ்சம் கொஞ்சமா.
பரங்கிக்காய் கூட்டா
இல்லைன்னா நீ சாப்பிட மாட்டியா?
சாப்பிடுவேன்.
ம்
சாப்பாடு சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவு ஊற்றிக்க சார்.
நான் நான் ஊற்றணுமா?
பொண்டாட்டிக்கு நான் ஊற்றுறேன்.
ஆ
இல்லைங்க நான் ஊற்றுறேன்
எனக்கும்
என்ன எல்லாமே கம்மி கம்மியாவே தராங்க.
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, வேற ஒன்றும் இல்லைம்மா. சாப்பிடு சாப்பிடு.
சார். ஊருக்கா
ம் ம் ம்
ஊருக்கா?
ம் வைங்க வைங்க.
என்ன வைங்க, வேணாம் ஊருக்காலாம் வேணாம். இவ்வளோ கூட்டு இருக்குல்ல சார். வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார்.
உங்களுக்கு சார்? லோக்கலா? ஊருக்கா கேட்டேன், ஊருக்கா இங்கேயான்னு கேட்டேன். இங்கே தானா? ஃப்ரீயாக கொடுத்தா பின்னால் கூட குடிப்பாங்க ஐம்பது ரூபா தானே. அப்புறம் சாப்பிடுங்க.
ஆ
சார் ஒன்று தானா இல்லை ரெண்டு?
ஒன்று போதும், ஒன்று போதும்
என்ன குடும்பம்டா இது.
சார். கூப்பிட்டீங்களா?
இல்லை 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 சார்.
பைக் சாவி ஓட்டையா இருக்கு இல்லையா?
இல்லையே.
நான் பைக்லேயே விட்டுட்டு வந்துட்டேன் நினைக்கிறேன். ஆ போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ போங்க போங்க.
ஆ ஓகே.
ம் ஊகா ஊகா.
என்னதா நான் புதுசு தெரியாமல் நானமோ துண்ணுவாங்க. நீ ஊருக்கா துண்ணு. மேடம் அவர் வேணான்னு சொன்னார் மேடம்.
எனக்கு நான் வேணும்னா நான் கேட்டு சாப்பிடுவேன், காசு கொடுக்குறோம்ல, வைங்க. இன்னும் வேற ஏதாவது ஃப்ளேவர் இருக்கா?
நக்கி நக்கி துண்ணு.
ம்
அது மறந்தாப்புல வச்சுட்டு வந்துட்டேன். ம் அதான் போனேன்.
ஊறுகாய் சூப்பராக இருக்குங்கம்மா.
ஊறுகாய் வாங்கினியா?
ம் ஏன்
யாரை கேட்டுடி வாங்கினேன்? கொஞ்சம் அறிவு இருக்கா? வேணான்னு கொடுத்துட வேண்டாம்.
வேணாம் வேணாம், நல்லா இருக்கு.
அண்ணா உங்களை கூப்பிட்றாங்க. ம் ஊறுகாய் வேணாம், இங்கே வாங்கினேன்.
ஊறுகாய் வேணுமா? ஆ சாப்பாடு வேணுமாம்மா?
சாப்பிடுவேன் சார்.
கொம்பத்து குத்துட்டா. ஆ சொல்லுங்கள் சார். சார்
ஊறுகாய் வேணாமே.
சார் ரசம் இருக்கா?
வேணான்னு தான் சொன்னேன் சார். வேணாம் கேட்டாங்க.
ரசம் இருக்கா? ரசம்
இருக்கு இருக்கு. வெறும் ரசமாக குடிக்க போகிறேன், சோறு போட்டு தானே.
வாங்க வாங்க போடுங்க, அப்புறம் சாப்பிடுவோம்.
ஏய் என்னடி ஒதுக்குற?
ஆ
இருங்க இருங்க, அதை முதல்ல சாப்பிட்டு முடி. அதை சாப்பிட்டு முடியுமா? அம்மா அம்மா சாப்பிட்டு முடியுமா? சாப்பிட்டு முடியுமா? சாப்பிட்டு முடியுமா? சாப்பிட ஐயோ புரிஞ்சுக்கையா. சாப்பிடுமா, சாப்பிட்டு முடிச்சிருமா, மிச்சம் எது வச்சிடாதம்மா.
மேடம் வேறு ஏதாவது கூட்டு பொரியல் ஏதாச்சும் வேணுமா?
வேணாம் வேணாம்.
எல்லாமே வைங்க சார், எல்லாமே காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிருச்சா? ரசம் ஏதாவது சாப்பிட்றியா?
இதெல்லாம் ஃபர்ஸ்டே வைக்கல.
சார் உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு சாப்பிடுங்க மேடம். ஏழு எட்டு ஐட்டம் இலையை விட பெருசாக இருக்குது சோறு. வேறு சாப்பாடு சார்?
சாப்பாடு போட்டு ரசம் போடுங்க என் பொண்டாட்டிக்கு. ம்
சாப்பாடு வேணுமா சார்?
ஆமாம்மா,
உங்களுக்கு சார்
ம் போதும் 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 போதும், எனக்கு போதும்.
ரசமா சார்?
ரசம் ஆமாம், ஒரு ரசம் கேட்பாங்க.
ஒரு தடவை தான் வேணுமான்னு கேட்பாங்களா?
சார் காரக்குழம்பு ஏதாச்சும் வேணுமா?
ரசம் போடுங்க, ரசம் மட்டும் போடுங்க.
எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கரண்டி ஊற்றுங்களேன்,
சரி
ஏ கதம்பம்மா சாப்பிட போற?
ஊத்துட்டா?
நல்லா இருக்குங்க.
வயிற்ற கலக்கி விடும்.
ஆ போதும் போதும்
ம் போதும் போதும் போதும், சாப்பிடுமா.
ம்
போதுங்க.
போதுமா, எப்படியா சாப்பிட்டுமா?
ஆஹா
ஐயோ சாப்பிட சொன்னா புரிஞ்சுங்க.
சார் வேறு ஏதாச்சும் வேணுமா?
போதும் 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 போதும்.
போதும் சார். சூப்பர்.
நன்றிம்மா, thank you. எப்பயுமே எங்கள் ஃபுட்டு நல்லாயிருக்கும்.
நூறுரூவாக்கா,
ம்
நூறுரூவா கொடுத்துருங்க.
பேசாம இருறி.
சார் இந்தாங்க சார்.
Okay sir.
எதுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா?
அதைத்தான் சொன்னேனே, சொன்னா நீ புரிஞ்சுக்க போறதில்ல.
ஓ, டிப்ஸ் அவங்களே வாங்கிக்கிறாங்க.
வா இங்க வா, இத பாரு.
ஆ, ஐயோ சாரிங்க.
ம், அதைத்தான் சொன்னேன்.
ஐயோ,
அண்ணா இங்க வாங்கண்ணே.
ஆ இதை வரேன் சார்.
அண்ணா இந்தாங்க,
இதை வந்துட்டேன் சார்.
நீயே குடு.
ரொம்ப நன்றி madam. Thank you.
thank you.
Thank you sir. வேற ஒன்றும் இல்லை சார்.
Okay right.
ம் ஆமாம்.
எல்லா சாப்பாடும் சூப்பராக இருக்கும்.
ஏ சாப்பிட்டு பார்த்து சொல்லுவேன்டாரா.
வேற ஃபுல்லாக சாப்பிட்ருவல்ல?
அதெல்லாம் சாப்பிட்டுருவோம், கவலைப்படாத.
ஆ போதும் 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 போதும்.
இது சார்.
அது வைங்க வைங்க. அவர் கொஞ்சம் வைங்க.
வைக்கிறாரு அவர் வைக்கிறாரு, உனக்கேண்டா பிரச்சனை? என்ன நீ வேணும்?
ஏய் சாப்பிட்றியா முழுசா?
ஏய் அதெல்லாம் சாப்பிட்ருவோம்டா, சும்மா உன் காசுல வாங்கின்னு சொல்லி காட்டிகிட்டே இருக்காத.
இல்லைடா, இவ்வளோதான் இருக்கு. சாப்பிடு சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு. Thanks sir.
Sir வெண்டைக்காய் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வேணும் வேணும்.
ஆ வேணாம் சார், வேணாம் வேணாம்.
என்னடா
சார் கரெக்டாக சொல்லுங்கள் சார்.
நான் சாப்பிட்டு
சார் ஹோட்டலில் வேறு யாரும் இல்லையா?
போர்டு பார்த்தீங்களா சார்? ஆ உக்காருங்க சார், இதோ வரேன் சார்.
க்ளீன் பண்ணவே இல்லை.
இதோ வரேன் சார், வரேன் சார்.
எப்போ வந்து க்ளீன் பண்ணுவீங்க?
கொஞ்சம் கொஞ்சம்.
சார் ஊறுகாய் வேணுமா சார்?
ஆ எனக்கு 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 எனக்கு
ஆ ஆ சாப்பிட்றியாடா?
டேய் ஜிம்முக்கு போறேன்டா, நிறைய சாப்பிடணும், மாஸ்டர் சொல்லியிருக்காரு.
மாஸ்டர் சொல்லியிருக்காரா?
ம்
சார் ஒரு டூ மினிட்ஸ் இருக்குது சார், போட்டு வந்துடுறேன் சார்.
க்ளீன் பண்ணல சார்.
இதோ எடுத்துறேன் சார், ஒரு ரெண்டு நிமிஷம் சார்.
போதும் சார், போதும் சார். சார் சரி சாப்பிட்ருவியா?
வைங்க வைங்க. ஆ சாப்பிட்ருவோம் சாப்பிட்ருவோம் சாப்பிட்ருவோம், வைங்க வைங்க. ஆ
நீ நல்லா சொல்றா, சாப்பிட்ருவியாடா?
சர்வர் யார்? சர்வர் ஒருத்தர் தானே சார்?
கொஞ்சம் இலையை எடுத்துடக்கூடாது சார்?
யாரு? ஆ சாப்பிட்டு இலைய என்ன எடுக்க சொல்கிறீங்க சார் ஹோட்டலில் வந்தா?
சார் அப்படி சொல்ல சார், இலையை எடுத்துடக்கூடாதாண்ணே சார்?
அதான் இலைய எடுங்க, அதுதான்
உங்களை இல்லை சார், ஏற்ற என்ன நானே கேட்டுக்கிட்டேன், இலையை எடுத்துடக்கூடாதா அப்படின்னு.
பக்கத்துலேயே இருக்குது. வேற சர்வரே இல்லையா? ஒரு சர்வர் தானா?
ஆமாம் சார்.
உன் இலைய பார்த்து சாப்பிடியா?
நடிக்கிறானாமா.
சரி, அவன் என்ன அழுதுக்குனே சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றான், என்னவா
ம் சொல்லுங்கள் சார். தெரில சார், அதெல்லாம் நான் கேட்கறது இல்லை சார். வந்தாங்களா துண்ணாங்களா போனாங்களா ஆ அப்படி இல்லை சார்.
ஒரு ஃபீலிங். என்ன சார் அப்படி சொல்கிறீங்க? துண்ணாங்கன்னா போனாங்களான்றீங்க. ஒரு
அவன் சாப்பிட்றவன் அவன் வீட்டு பிரச்சனைலாம் நம்ம ஏன் சார் கேட்கணும்? கேட்டால் நீ தீர்த்து வைக்க போறீங்களா? இல்லை இல்லை, நமக்கு ஏன் சார் வந்து அவன் அழுத்துட்டு போகிறான் சார், நமக்கு என்ன பண்ண முடியும்?
இல்லை சார், சாப்பிடும் போது அழுறானேன்னு கேட்குறேன்.
சரவணா.
இதோ வரமா.
பிதுடா அவரு கூப்பிடுறா.
ஊருக்கா சார்?
ஊறுகாய் வைங்க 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 சார்.
சார் மாங்காய் ஊறுகா சார்.
மாங்காய் ஊறுகாய் சரி வைங்க வைங்க, பரவாயில்ல வைங்க வைங்க. அதுலேயே தானே வருது, அதை வைங்க வைங்க.
ஆமாம் சார்.
சொல்லுங்க
ஆ சோறு சோறு.
சொல்லுமா. இதோ வரப்பா.
அதெல்லாம் வேணாண்ணா.
நான் வேணா
சொல்றத கேளுடா.
டேய் கம்முனுடா, உன் காசுல வந்தா இதான்டா பிரச்சனை.
தம்பி, உன் ஃப்ரெண்டு தானே, இது என்ன சாப்பாடு? சாப்பிட்டுமே, அதை ஏன் நீ தடுக்கிற?
ஆ
அவன் சாப்பிட்றது வாயில வச்சுன்னு பேசுற.
சார் வெண்டைக்காய் வேணுமா சார்? உங்களுக்கு வேணுமா சார்? சார் உங்களுக்கு
வேணாம் சார்.
வாங்க சொல்லு
சார்
வத்த குழம்பா சார்?
ஆ விடுங்க சார். போதும் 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 போதும், thank you.
Okay sir.
டேய் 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 சீ கருமா, டேய் வேணா வாங்கிக்கிறா, அண்ணன் தருவாரா? டேய் டேய் பாருங்க.
டேய் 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 இதோடா டேய், வேணா உனக்கு இது வந்து சாப்பாடு எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம்டா, இங்கே போட்டிருக்காங்க அன்லிமிட்டெட் மீல்ஸ்.
டேய்
வேணா உனக்கு வாங்கி சாப்பிட்றான், அவன் இலையில சாப்பிட்றான்.
அதானே.
அண்ணே இங்க பாருங்க, இலைய பாருங்க.
ஆ
இலைய பாருங்களா.
ஓகேப்பா.
சார் பார்த்துட்டீங்களா
ஓகேம்மா. சார் உங்களுக்கு ஏதாவது வேணுமா சார்?
இல்லை இல்லை, எனக்கு என்ன இலைய பாருங்க. டேய் என்ன ஹோட்டல் இது, ஒரு மர்மமாகவே இருக்கு.
sir? Ah ah
Hello, thank you sir.
thank you sir.
உங்களுக்கு எதனா வேணுமா சார்?
இது சாதம் போட்டு சார், அது அப்புறம் எப்படின்னு பார்க்குறேன் சார்.
அது சாப்பிட்ருவீங்களா?
ரசத்தை டேஸ்ட் பார்க்கணும் சார். போடுங்க சார். என்ன சார் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடுறீங்க?
இல்லை இன்னும் வேணும் போட்டுமா?
ஆ ஆ போடுங்க போடுங்க. ம் போ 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 ரசம் ரசம் கொடுங்க. எல்லாமே நீங்களே செய்யுறதா சார்?
ஆமாம் சார். இது வச்சுட்டிங்க நல்லா இல்லைனா சொல்லுங்கள் சார், கம்ப்ளைண்ட் எழுதிக்கிறேன் சார்.
சார் ஐயோ சார் நல்லா இல்லைன்னா
இல்லை இல்லை ஃபுட்டு நல்லா இல்லைனா சொல்லுங்கள் சார், கம்ப்ளைண்ட் எழுதிக்கிறேன் சார்.
சார் நல்லா இல்லைன்னு சொல்ல சார், சூப்பராக இருக்குது சார்.
அப்புறம் அது வச்சிட்டிங்களே சார், சார் சாம்பார்லேயும் வச்சிட்டீங்க, வத்த குழம்பு வச்சுருக்கீங்க.
எங்கே சார் போயிட போகுது? வேணா சார் இப்போ ரசத்தோட டேஸ்ட் இப்போ ஒவ்வொன்றும் டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கல சார்.
சரிங்க சார்,
நல்லா இருக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், கை கொடுங்க. நல்லா சார். நீங்களே சமையல் மாஸ்டரா?
thank you sir. ஆமாம் சார், ஆமாம் சார், ஆள் வச்சு தான் செய்கிறோம்.
நல்லா சார். எங்கே கற்றுக்கிட்டீங்க? ஆ
பட் வச்சிடாதீங்க சார், அதுக்காக சொல்கிறேன். நல்லா இல்லைனா மட்டும் நம்ம.
சார் நல்லா இருக்கு sir, நல்லா இருக்கு.
Okay sir, thank you sir. வேறு ஏதாவது கூட்டு பொரியல் எதனா வேணுமா சார்?
ம்
ஏன்னா ஃபுல் மீல்ஸில் எல்லாமே இருக்குது சார். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள் சார்.
வைங்களேன், ஏதாவது வைங்க, இருக்கிறத வைங்க.
சார் எல்லாமே வா, சாப்பிட்ருவீங்களா?
அது நல்லா இருக்கு சார் எல்லாமே, அதுக்காக கேட்குறேன்.
அதான் அதுதான் சொல்கிறேன் சார், சாப்பிட்ருங்க சார். இது இருக்க ஏற்கனவே இலையில
சரி சரி, அது இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன நம்ம தானே. இது என்ன எக்ஸ்ட்ரா இருக்கு பாரு. ம் சார் தயிர் இருக்கா மோரா சார்?
மோர் இருக்குது சார்.
இந்த தயிர் தாளிச்சுக்கிறீங்களா?
இல்லை சார், ஐம்பது ரூபாய்க்கு அதெல்லாம் கொடுக்க முடியல சார், கட்டுப்படி ஆக மாட்டேங்குது
சா சாதம் போடுவீங்க. நல்லா எல்லாமே நல்லா இருக்கு,
சார். எ சாப்பாடெல்லாம் வச்சுருக்கீங்க சார்.
நல்லா இருக்கு சார். நீங்கள் த மோர் பார்க்க வேணாவா?
சார் போர்டு பார்த்தீங்களா நீங்கள்?
போர்டா பார்த்தேன் சார், எல்லாத்தையும் பார்த்தேன்.
போர்டு பார்த்தீங்களா?
போர்டை பார்த்து படிச்சுட்டு தான் வந்திருக்கேன். நான் படிக்காத மாதிரி போர்டை பார்த்தீங்களா போர்டை பார்த்தீங்களா என்ன சார்?
இல்லை அதுக்கு இல்லை சார், இவ்வளோ வச்சுருக்கீங்களா அதனால கேட்டேன் சார். ஓகேவா சார்?
ம் இன்னும் கொஞ்சம் கூட கூட கூட. ம்
சார் வேறு எதனா வேணுமா சார்?
போதும் சார், போதும், எல்லாம் போதும் சார்.
ஓகே,
இது எங்கே கை கழுவுது?
இது அவுட்டில் சார்.
சரி சரி, இந்த கை கழுவிட்டு வரேன் சார்.
என்ன அப்படியே வச்சிட்டிங்க?
அவ்வளோதான், அது கை கழுவிட்டு எனக்கு போதும் சார். அவுட்ரு இல்லையா?
இவ்வளோ வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார், அது போதும். நல்லா தானே, நல்லா இருந்தது சார். இந்தாங்க சார் ஐம்பது ரூபா. ஐம்பது மீதி ஐம்பது ரூபா கொடுங்க.
ஐம்பது ரூபாவா?
ஆமாம் ஆமாம், ஐம்பது ரூபா அதான் முழு சாப்பாடு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாவா சார்?
ஆ
நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க ஐம்பது ரூபான்றீங்க?
சரி, ஒரு இருபத்தஞ்சு ரூபா மைனஸ் பண்ணிங்க, எனக்கு கொஞ்சம் வச்சுட்டா அப்போ இருபத்தஞ்சு ரூபா வச்சுங்க.
இங்கே வாங்க சார்,
அண்ணா
இங்கே வைங்க சார். இந்த பேனை வைங்க, ரூபா வைங்க.
சார், சர்வரா நான் வேலைக்கு வரல சார்.
இல்லை இல்லை ரூபா வைங்க சொல்கிறேன். இதில் என்னென்ன வேஸ்ட் பண்ணீங்க?
தில்லு முள்ளு உணவும் வீணாகும் உணவுப் பொருட்களும் விலை. என்ன சார் இது?
சாம்பார் வேஸ்ட் பண்ணியா?
ஆமாம்,
அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் பார்த்துக்கோ.
முப்பது ரூபா.
ரசம் வேஸ்ட் பண்ணீங்களா?
ஆமாம்,
கூட்டு வேஸ்ட் பண்ணீங்களா?
கூட்டம். ஆமாம், ஊறுகாய் நல்லா இருந்தது சார்.
ஊறுகாய் வேஸ்ட் பண்ணீங்களா?
ஃபுல்லாக எப்படி சார் சாப்பிட்றதா சார்?
அதுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ வச்சுன்னு சாப்பிட்றதுக்கு தான் ஐம்பது ரூபா. வேஸ்ட் ஆகுனா இந்த அமௌண்ட் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் சார். நான் திருப்பி சொல்கிறேன், ஐம்பது ரூபாய்க்கு முழு சாப்பாடு நாங்கள் கொடுக்க தயார்.
என்ன சார்
ஆனால் இலையில மொத்தமாக சாப்பிடணும். உன் இஷ்டத்துக்கு இவ்வளோ வேஸ்ட் பண்ணனா இதுக்கான காசு யார் தர்றது? உனக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சாப்பிடுங்க. அங்கங்கே நூற்றம்பது ரூபா இரநூறுபா ஃபுல் மீல்ஸு. இங்கே ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு லாபம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். இவ்வளோ வேஸ்ட் பண்ணீங்கன்னா
அப்போ எவ்வளோ சார் வருது?
அப்படியே கூட்டி பாருங்க.
முப்பது முப்பது இருபது ஐம்பது. அந்த அளவு சாப்பாடு அது அன்லிமிட்டட், அதுக்கு ஒரு ஐம்பது போடணுமா?
ஐம்பது
ஐம்பது இரநூறுபா சார்.
சார், மூணு வித சாப்பாடு சார்.
ஆமாம் சார்,
நூற்றி ஐம்பது ரூபா சார். அது
அப்போ அதிகமாக வரும். இரநூத்தி நாற்பதா சார்?
இரநூறுபா ஏற்கனவே. இப்போ மூணு சாப்பாடு ஐம்பது ஐம்பது ஐம்பது.
அந்த சாப்பாடுக்கு ஐம்பது ஐம்பதா
ஆமாம் சார், நீங்கள் வேஸ்ட் பண்ணால் குத்து தான் ஆகணும். நான் ஃபுல்லாக சாப்பிட்டா நான் கேட்க மாட்டேன் சார்.
சார்?
நீங்கள் ஃபுல்லாக சாப்பிடுங்க, நான் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். இப்போ இது நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட் முந்நூற்றம்பது ரூபா வருதா சார்? இதில் ஹோட்டலுக்கு எவ்வளோ தெரியுமா சார் வருது?
சார் உண்மையிலேயே சொல்கிறேன்.
நான் சொல்கிறது கேளுங்க சார். ஹோட்டலுக்கு எவ்வளோ தெரியுங்களா?
எவ்வளோ சார்?
நான் உண்மையிலேயே உங்களை ஏமாற்றியெல்லாம் நான் வாங்கலை.
இது ஏ இது ஏமாத்துற மாதிரி இருந்தாலும் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க, நான் அப்புறம் சொல்கிறேன்.
ம்
ஏங்க ஐம்பது ரூபா அன்லிமிட்டெட் மில்.
சார், ஹோட்டலுடைய அமௌண்ட் ஐம்பது ரூபா போக நீங்கள் இப்போ முந்நூற்றம்பது ரூபா பெனால்ட்டி மாதிரி கட்டினீங்களா? முந்நூறுரூபாவில் ஒன்று விவசாயிக்கு நூற்றம்பது ரூபா போட்டுருவேன் சார். அவங்களுக்கு தான் நீங்கள் வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு நூற்றம்பது ரூபா சார். இன்னொரு நூற்றி ஐம்பது ரூபா ஆதரவற்றோர் முதியோர் எத்தனை பேர் சாப்பாடே இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு நூற்றம்பது ரூபா சார். சார் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் எல்லா ஹோட்டல்லையும் அன்லிமிட்டெட் மீல்ஸ்ன்னு சொல்லிட்டு எவ்வளவு வேஸ்ட் பண்ணுறீங்க தெரியுமா? ஒவ்வொரு விவசாயம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சார். காலையில் நிலத்துல போனால் தண்ணி வந்துதா, மழை வருதா, பூச்சி அடிச்சுதா.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
subscribe பண்ண மறந்துடாதீங்க.